அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது ஒரு ஊர்ல நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் திருப்பூர் தென்னம்பாளையம் பள்ளி தொடக்கப்பள்ளியினுடைய ஓய்வு பெற்ற ஆசிரியர், பல மாணவர்களை உருவாக்கிய ஒரு சிறந்த ஆசிரியர் இவர். சிறந்த முற்போக்கு சிந்தனையாளர், பல புத்தக திருவிழாவில் இவர் பங்களித்துள்ளார். இவரிடம் நாம் சில கேள்விகள் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். பல துறைகள் இருந்தாலும் நீங்க ஏன் இந்த ஆசிரியர் துறையை தேர்வு செஞ்சீங்க?
ஆசிரியர் துறை என்பது எனக்கு சிறு வயது கொண்டே அதன் மீது மிகுந்த நாட்டம் உண்டு. ஆசிரியர் பயிற்சி முடிந்து ஆசிரியராக முதல் முதலாக நான் தென்னம்பாளையம் பணியிலே ஆசிரியராக முதல் முதலாக எனக்கு ஆசிரியர் பணி கிடைத்தது. எல்லா பணிகளை காட்டிலும் ஆயிரக்கணக்கான மாணவர்களை மாணவிகளையும் உருவாக்குவது என்பது மிகச்சிறந்த பணி. எல்லா பணிகளை காட்டிலும் இந்த பணியில் கிடைக்கக்கூடிய மன நிம்மதி எந்த பணியிலும் கிடைக்காது. ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் இன்று என்னுடைய பணியின் போது நான் பயிற்றுவிக்க மாணவர்கள் இன்று பெரிய ஒரு தொழிலதிபராக பெரிய வேலை இருக்கும்போது அதை காட்டும் நிம்மதி எனக்கு வேறு வேலையே கிடைக்கவில்லை. அதனால் தான் அந்த பணியை நான் தேர்ந்தெடுத்தேன். அதில் கிடைக்கக்கூடிய ஒரு இன்பம், அதில் கிடைக்கக்கூடிய ஒரு நிம்மதி, அந்த பணியில் இருக்கக்கூடிய ஒரு சுவை, அந்த பணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வேறு எந்த பணியிலும் இதற்கு கிடைக்காது. அதனால் தான் அந்த பணியை நான் தேர்ந்தெடுத்தேன். அந்த பணியிலே பணிபுரிந்த போது கிடைத்த ஒரு ஆற்றல், ஒரு பேரானந்தம் எந்த பணியிலும் கிடைக்காது. ஆனால் அந்த பணியை நான் தேர்ந்தெடுத்தேன்.
நீங்க எத்தனை ஆண்டுகளாக இந்த ஆசிரியர் பணியில இருக்கீங்க ஐயா?
38 ஆண்டுகளாக இந்த பணியை நான் மேற்கொண்டு செவ்வனே சிறப்பாக பணிபுரிந்தேன். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான அந்த தென்னம்பாளையம் பகுதியில் தான் வெள்ளியங்காடு, பூம்புகார் நகர், காட்டுவளவு, வெள்ளியங்காடு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் என்னுடைய மாணவர்களாக பணிபுரிந்தார்கள். என்னை பார்க்கும் பொழுது, என்னிடம் பேசும் பொழுது மிக ஆவலாக என்னை பற்றி விசாரிப்பார்கள். நானும் அவர்களோடு மிகுந்த அக்கறையோடு விசாரிக்கும் போது அதில் கிடைக்கும் இன்பம் எனது கோடி கிடைத்தாலும் அந்த இன்பம், அந்த அன்பு, அந்த பாசம் கிடைக்காது. 38 ஆண்டுகளாக அதே தென்னம்பாளையம் பள்ளியிலே நான் பணிபுரிந்த காலம் என்பது என்னுடைய வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த பொற்காலம் என்று கொள்ளலாம். என்னுடைய வாழ்க்கையிலேயே தென்னம்பாளையம் பள்ளியிலே பணிபுரிந்த காலம்தான் என்னுடைய வாழ்க்கையிலே மிகுந்த பொற்காலம் என்பது என்னுடைய ஒரு சுவையான நிகழ்ச்சி என்பது எடுத்துக்காட்டு.
நீங்க ஆசிரியரா பணிபுரிந்த போது உங்களுக்கு நடந்த ஏதேனும் சுவையான நிகழ்வுகள்?
நான் ஆசிரியராக பணிபுரிந்த போது நிறைய சுவையான நிகழ்ச்சிகள் இருக்கிறது. நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகள் உண்டு. அப்பொழுது நான் பணிபுரிந்த காலம் தென்னம்பாளையம் பள்ளியிலே எந்த விதமான அமைப்பும் இல்லை. தகரக்கொட்டைகள், இந்த தடுப்பு கொட்டைகள் தான் நாங்கள் எல்லாம் பணிபுரிந்தோம். வகுப்பறைகள் எல்லாம் இல்லை. தினசரி நாங்கள் மரத்தடியிலே தான் இருந்து பள்ளி பாடத்தை நடத்துவோம். அப்பொழுது மரத்தடியிலிருந்து பாடம் நடத்தும் பொழுது குப்பைகள் விழும், காகம் எச்சல் போடும். அப்பொழுதெல்லாம் வந்து அதோட இன்பம் வந்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. அப்பொழுது அந்த அளவுக்கு வசதி கிடையாது, சிறுநீர் கழிப்பதற்கு வசதி கிடையாது. அதற்குள்ளேயே இருந்து நிறைய மாணவர்கள் எல்லாம் வந்து இன்பமாக என்னோடு ஒரு தோழமை உள்ளவரோடு ஒரு ஆசிரியர் என்ற இல்லாமல் என்னுடைய சிறந்த அண்ணனாக தம்பியாக நாங்கள் பணிபுரிந்த காலம் என்பது நிறைய நிகழ்ச்சி, சுவையான நிகழ்ச்சிகள் உண்டு. என்னோடு விளையாடுவார்கள், நானும் அவரோடு விளையாடுவேன், அவரோடு தமாசாக பேசுவேன், சிரித்து பேசுவேன், மகிழ்ச்சியாக பேசுவேன். அதெல்லாம் வந்து வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு காலம், அருமையான பொற்காலம்.
ஆசிரியரா இருந்து ஆசிரியராக ஓய்வு பெற்ற போதும் எப்படி நீங்க பொது வெளியிலும் நீங்க இருக்கீங்க?
நான் ஆசிரியராக கிட்டத்தட்ட 38 ஆண்டுகள் பணிபுரிந்து இப்பொழுது ஓய்வு பெற்று விட்டேன். எல்லா பொது நிகழ்வுகளும், புத்தக திருவிழா, நொய்யல் பண்பாட்டு விழா, எல்லா பொது நிகழ்ச்சியும் நான் சிறப்பாக கலந்து கொண்டு முன்னெடுத்து சிறப்பாக செய்வேன். அதை செய்யும் பொழுது எனக்கு மனதுக்கு மிகுந்த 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 மகிழ்ச்சி ஏற்படுகிறது. எத்தனை கோடி பணம் வந்தாலும் எனக்கு அது வந்து எனக்கு நிம்மதி இல்லை. இந்த சிறப்பாக பொது சேவை செய்யும் பொழுது ஆயிரக்கணக்கான மக்களை சந்திக்கிறோம், ஆயிரக்கணக்கான அன்பு உள்ளங்களை சந்திக்கிறோம், ஆயிரக்கணக்கான வேலைகள் செய்கிறோம். அதில் கிடைக்கிற நிம்மதி இதில் எதிலேயும் கிடைக்காது. அதனால்தான் நிம்மதி கிடைக்கிறது. பணி ஓய்வு பெற்றாலும் பொது வாழ்க்கையிலே நிறைய நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் பொழுது, நிறைய மக்களை சந்திக்கும் பொழுது மிகுந்த ஆற்றலும் அன்பும் பாசமும் நிம்மதியும் கிடைக்கிறது. ஆயிரக்கணக்கான உறவுகள் நமக்கு கிடைக்கிறது. ஆயிரக்கணக்கான கோடிகள் கிடைத்தாலும் இல்லாத நிம்மதி இந்த பொது வாழ்க்கையிலே பொது நிகழ்ச்சி நடந்தக்கூடிய நிகழ்ச்சியிலையும் புத்தக திருவிழாவிலும் நொய்யல் விழாவிலும் கலந்து கொள்கிற நிகழ்ச்சி எனக்கு ஒரு பெரிய ஆற்றல் கிடைக்கிறது, அன்பு கிடைக்கிறது, பாசம் கிடைக்கிறது. அதனால்தான் பொது வாழ்க்கையிலே நான் நிறைய கற்றுக்கொள்கிறேன். பொது வாழ்க்கையில் நிறைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன். இன்னும் நிறைய பொது வாழ்க்கையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறது.
புத்தக திருவிழால நீங்க உங்களோட பங்கு என்ன? எத்தனை ஆண்டுகளா நீங்க புத்தக திருவிழால?
புத்தக திருவிழா கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக நான் இந்த புத்தக திருவிழாவில் 11 நாட்கள் நடக்கும் நிகழ்ச்சியிலேயே தினசரி கலந்து கொள்கிறேன். லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனையாகிறது, லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள், லட்சக்கணக்கான மக்களை நான் சந்திக்கிறேன். நடந்த நிகழ்ச்சி அத்தனைக்கும் நான் அழைப்பது கொடுக்கிறேன். நடக்கும் நிகழ்ச்சிக்கு அத்தனை நிகழ்ச்சியும் கலந்து கொள்கிறேன். ஒரு பெரிய ஒரு ஆற்றல் எனக்கு கிடைக்கிறது. இந்த விழா வந்து உண்மையிலேயே சிறப்பாக நடைபெற என்னால் ஆன உதவிகளை தினசரி மேற்கொண்டு நடந்து வருகிறேன், இன்னும் செய்வேன். புத்தகத்திலா திருவிழா நடக்கிறதுக்கு என்னுடைய முழு முழு ஒத்துழைப்பையும் நான் தந்து கொண்டிருக்கிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம் தம்பி. நன்றி, வணக்கம் தம்பி. சிறக்க வாழ்த்துக்கள், பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி.